மூன்றாவது போதனை, எளிமையாக வாழுங்கள். இன்றைக்கு மனிதன் சோர்வடையறதுக்கு வயசு காரணம் கிடையாது, அதிக ஆசைதான் காரணம். அதிக பொருள் வேண்டும், அதிக பணம் வேண்டும், அதிக மதிப்பு வேண்டும், அதிக அதிகாரம் வேண்டும். இந்த அதிகம்தான் மனதை களைப்பாக்குது, உடலை சுமையாக்குது, வாழ்க்கையை சிக்கலாக்குது. Gautama Buddha ரொம்ப எளிமையாக சொன்னார், ஆசை குறைந்தால் துக்கமும் குறையும். புத்தர் சொன்ன மூன்றாவது போதனை என்ன தெரியுமா? வாழ்க்கையை எளிமைப்படுத்துங்கள். உங்களுக்கு தேவையில்லாத சுமையை சுமக்காதீர்கள். தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத போட்டிகள், தேவையில்லாத ஒப்பீடுகள், இவையெல்லாம் உடலை முதிர்ச்சி அடைய வைப்பதில்லை, மனதை தான் முதிர்ச்சி அடைய வைக்குது. ஒரு வீட்டை நினைச்சு பாருங்க, அதிக சாமான்கள் இருந்தா சுத்தம் பண்ணவே கஷ்டம். அதே மாதிரி தான் மனமும். அதிக எண்ணங்கள், அதிக ஆசைகள், அதிக எதிர்பார்ப்புகள், மனமும் மூச்சு விடவே முடியாம அவதிப்படும். புத்தர் வாழ்க்கையை பாருங்க, ஒரே கையில் பிச்சை பாத்திரம், ஒரே ஆடை, ஆனால் மனதில் அமைதி. அதனால் தான் அவர் சொன்னார், குறைவாக வைத்துக்கொண்டு நிறைவாக வாழுங்கள். இந்த பழக்கம் வந்தாலே மனம் லேசாகும், உடல் தளர்வாகும், முகத்தில் ஒரு அமைதி வரும். அமைதியான முகம்தான் உண்மையான இளமை. ஒரு கேள்வி, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே தேவையானது எது? சுமையாக இருப்பது எது? சற்று அமைதியாக யோசியுங்கள்.